மேரி கியூரி ஒரு சிறந்த விஞ்ஞானி. ஆனால் அவங்க வாழ்க்கை ரொம்ப சிரமமானதாக இருந்துச்சு. பெண்கள் அறிவியல் படிக்கக்கூடாதுன்ற அந்த காலத்திலேயே எதிர்ப்புகளை கடந்து உயர்ந்தாங்க. மேரி கியூரியும் அவங்க கணவர் பியர் கியூரியும் ரேடியம் அண்ட் பொலோனியம் சொல்லப்படுற ரெண்டு புதிய மூலக்கூறுகள், அதாவது ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸ், அதை கண்டுபிடிக்க பல ஆண்டுகள் உழைச்சாங்க. அவங்க ரிசர்ச் பண்ண பெரிய வசதியும் இல்லை, பணமும் இல்லை. ஒரு பழைய குதிரை களஞ்சியத்தில் ஆய்வுக்கூடம் அமைச்சு வேலை செஞ்சாங்க. பல மாதங்கள் ஆய்வுக்கூடத்திலே வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால சில நாட்களில் உணவுக்கு கூட பணம் இல்லாமல் இருந்திருக்கு. ஆனாலும் ஒரு நாளும் முயற்சியை கைவிடலை. ஒரு நாள் நைட்டு மேரி ஆய்வுக்கூடத்தில் தனியாக இருந்தாங்க. திடீர்னு இருட்டில் ஒரு ஒளி புள்ளிகள். அவங்க அசந்து போய் பார்த்தாங்க. அந்த பொருள் இருட்டில் தானாகவே ஒளிர்ந்தது. அந்த ஒளி உலக விஞ்ஞானத்தையே மாற்றிய அதிசய ஒளி. இந்த கண்டுபிடிப்புக்காக Marie Curie and Pierre Curie ரெண்டு பேருக்குமே 1903 நோபல் பரிசு கிடைச்சிது. உலக அளவில் புகழ்பெற்ற முதல் பெண் விஞ்ஞானி ஆனாங்க மேரி கியூரி. ஆனால் அவங்க அவங்க வெற்றிக்கு கொடுத்த விலை, ஆய்வுக்காக அதிகமான ரேடியேஷன் பொருட்களை பயன்படுத்தியதுனால உடலில் தீங்கு ஏற்பட்டு கைகளில் புண்கள் வந்தது. உடல் நலம் சரியில்லாமல் போனாலும் அவங்க அவங்க ஆராய்ச்சியை தொடர்ந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உடல் பாதிக்கப்பட்டு 1934இல் அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் அவங்க கண்டுபிடிப்பால் கேன்சர் நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கப்படுது. எக்ஸ்ரே மூலமாக உடம்புல இருக்க எலும்பு முறிவுகளை கண்டுபிடிக்க முடியுது. மருத்துவமும் தொழில்நுட்பமும் வளர்ச்சி அடைய மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. விஞ்ஞானத்திற்காக வாழ்ந்து உலகத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த மேரி கியூரி, அவங்களுடைய தியாகம் என்றும் மறக்கப்படாது. Thank you.